ஹலோ மக்களே, பிக் பாஸோட ரெண்டாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இது ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் நம்ம கண்டினியூஷன் மாதிரி தான். அதாவது ரம்யா கடைசியாக உட்காந்து கண்ணை கசிக்கிட்டு அழுகுற மாதிரி காட்டினாங்க இல்லையா, அதுலேருந்து தான் காட்டுறாங்க. அதில் அங்கே அரோரா, கெமி, எஃப்ஜே கூட உட்காந்து புலம்பிட்டு இருக்காங்க. பாத்தியா நான் எவ்வளோ வேலை செஞ்சேன் இன்றைக்கி, அவ்வளோ வேலை செஞ்சேன், ஆனால் விக்கல் விக்ரம் அவங்க டீம்லேயே கேட்டுப்பார், அவர் எதுவுமே செய்யலை, நீங்களும் பார்த்துருக்கீங்களா, அவர் ஏதாவது செஞ்சு அதை பார்த்துருக்கீங்களா, அதை தான் சொன்னேன். ஆனால் இவங்க வார்த்தையால் குத்தி குத்தி நம்மளை புண்ணாக்குறாங்க, என்னால் தாங்க முடியல, என்னால் இங்கே இருக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட மண்டையை பிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க. எனக்கு தெரிஞ்சு இவங்க ரொம்ப நாள் தாங்க மாட்டாங்க. இந்த வாரம் போகிறது நல்லது தான். அவர் என்ன அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் விளாண்டாலும் திட்டுறாங்க, விளாண்டாலும் திட்டுறாங்க, பேசினாலும் திட்டுறாங்க, பேசினாலும் திட்டுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப மனசு உடஞ்சி பேசிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ சென்சிட்டிவாக இருந்தாலும் பிக் பாஸ் வீட்டில் ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்க ஃபஸ்ட்டே அனுப்பி இருந்துருக்கலாம், எதுக்கு இவ்வளோ நாள் வச்சிருந்தாங்கன்னு தெரில. இப்போ ஒரே கேங்கில் இருந்துட்டு திடீர்னு அந்த கேங் விட்டு வெளில வந்து விளையாடும் பொழுது மற்றவங்க யார் பேசுறது அவங்களால ஏற்றுக்க முடியல, அந்த கருத்தை அவங்களால வாங்கிக்க முடியல, அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு கண்டஸ்டன்ட் ஒருத்தவங்க வெளில போனாங்க இல்லையா, அவங்க சிம்டம் இவங்ககிட்ட தெரியுது. இவங்களும் பிக் பாஸ் கிட்ட அழுதுட்டு வெளில போக வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே எப்படியும் இந்த வாரம் அனுப்பி விட்றாங்க, அதனால் வெயிட் பண்ண வைப்பாங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த மாதிரி நிறைய அப்டேட் தெரிஞ்ச சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.